அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எண்ணூற்றி நாற்பத்தி ஓராவது நாளை நடந்திருக்க கடந்திருக்கிறது. இந்த நாளில் உலக அரங்கில் ஒரு பெரிய விவாதம் இரண்டு மூன்று நாட்களாகவே நடந்திருக்கிறது. அதில் குறிப்பாக ஐரோப்பாவினுடைய பல்வேறு பகுதிகளிலும் ஒரு குரூப் ஒரு பெரிய டிஸ்கஷனை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த டிஸ்கஷனில் என்ன மையப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து காசா பகுதியை இன்டர்நேஷ்னல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு மேற்கரையில் மட்டும் இண்டிபெண்ட் பாலஸ்தீன் ஸ்டேட், தனி பாலஸ்தீன அமைப்பை கொண்டு வருவது. அதுக்கு பிறகு சூழ்நிலைகள் சாதகமான பிறகு, சூழ்நிலைகள் சாதகமாகிறது என்று சொன்னால் ஹமாஸ் வந்து தன்னுடைய ஆயுதங்களை கீழே வைக்க வேண்டும். அதை வைக்க மாட்டாங்க, அதை டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது பிறகு ஹமாஸு புதிய டனல்ஸையும் தோண்டிகிட்டு இருக்குங்கிறது செய்தி நேற்றும் இஸ்ரேலில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஹமாஸு திரும்பியும் தங்களை பலப்படுத்தி கொண்டார்கள்னு. அப்போ இந்த விவாதம் எதை சுற்றி நடக்கிறது என்று சொன்னால், தனி பாலஸ்தீன ஸ்டேட் வந்து ஒன்றா இருக்க வேண்டுமா, ரெண்டா இருக்கணுமா? இது வெஸ்ட் பேங்கு காசான்னு ரெண்டு இல்லை, மொத்த பாலஸ்தீனம், இஸ்ரேல் உட்பட்ட பாலஸ்தீனம் மும் எப்படி இருக்கணும்னா ஒரே ஸ்டேட்டாக தான் இருக்கணும், ஒரே பாலஸ்தீன் ஸ்டேட்டு. அதில் இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆட்சி செய்யணும், யூதர்கள் அங்கேயே இருக்கணும். இதுதான் மையப்பொருள். அதுக்கு அவங்க என்ன எக்ஸாம்பிள் காட்டுறாங்கன்னா, வியட்நாமில் அமெரிக்காவினோட ஆதிக்கத்துக்கு எதிராக நேஷனல் லிபரேஷன் ஃபோ ஃப்ரண்ட்டுன்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. தேசிய விடுதலை முன்னணி என்று ஒன்றை தொடங்கினார்கள். அவர்கள் வியட்நாம் முழுவதும் ஒரே சோசலிஸ்ட் ஸ்டேட் தான் வரும், அமெரிக்கா விரட்டிய பிறகு ஒரே சோசலிச நாடுதான் நாடாகத்தான் அது இருக்கும். அங்கே வந்து குடியேறியவர்கள், அமெரிக்காவினுடைய ஆக்கிரமிப்பு காலகட்டத்தில் குடியேறியவர்கள் அங்கே இருந்து வெளியேறிவிட வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். இது ஒரு மாடல். அதனால தான் இப்போ வியட்நாம் வந்து தனியாக தன்னை வளர்த்து கொள்ள முடிகிறது. அடுத்து ரெண்டாவது மாடல் என்ன சொல்றாங்கன்னா, பிரெஞ்சு ரெசிஸ்டன்ஸ். அதாவது பிரான்ஸ்ல நடந்த மிகப்பெரிய மக்கள் புரட்சியின் வழியாக ஜெர்மனி ஆதிக்கத்தில் இருந்து பிரான்ஸ் வெளியே வந்தது. ஜெர்மனி பிரான்சுக்கு உள்ளால இருக்கும்போது ஒரே நாசி ஸ்டேட்டுன்னு அறிவித்தான். பிரான்ஸ் வெளியில வந்த பிறகு, விடுதலை அடைந்த பிறகு ஒரே பிரான்ஸ் அப்படித்தான் அவங்க முடிவு பண்ணாங்க.
இங்கே ரெண்டு பிரான்ஸு, அதில் வந்தவங்களுக்கு ஒரு பகுதி, வந்தேரிகளுக்கு ஒரு பகுதி, நமக்கு ஒரு பகுதின்னு வச்சுக்கிடல. ஜெர்மன் சோல்ஜர்ஸ் அங்கே நிறைய குடியிருந்தாங்க, அவங்க வெளியில் போயிடணும், அவங்களுக்கு குடியுரிமை அங்கே கொடுக்க மாட்டோம் ஒன்று சொல்லி சொல்லிட்டாங்க. இது ரெண்டாவது மாடல். இதுவும் இது வியட்நாம் நேஷனல் லிபரேஷனை போல உள்ள முதல் மாடலினுடைய ஒரு பகுதி. ரெண்டாவது மாடல் என்னன்னா, ஆப்பிரிக்கன் நேஷனல் காங்கிரஸ் வந்து அப்பார்த்தைடுன்னு சொல்லக்கூடிய நிறவெறிக்கு எதிராக நடத்திய போராட்டத்தில், நீண்ட போராட்டம், அந்த போரில் அவர்கள் வெள்ளை ஆதிக்கத்தை முறியடித்து விட்டு சவுத் ஆப்பிரிக்கால வந்து தங்கின வெள்ளையர்களும் தங்கிவிட்டு போகலாம், இருந்து விட்டு போகலாம்னு ஒன்று கொடுத்தாங்க. இது ஒரு மாடல். அடுத்தது அல்ஜீரியன் நேஷனல் லிபரேஷன். அல்ஜீரியால மிகப்பெரியது ஒரு பெரிய போரா போர் நடந்தது, விடுதலை போர். எங்க பிரான்ஸோடைய ஆட்சி ஆதிக்கத்துக்கு எதிராக அவர்கள் அல்ஜீரியாவை பிரான்ஸை ஒதுக்கிட்டு ஒரே அல்ஜீரியால டெமோக்ராட்டிக் ஸ்டேட்டுன்னு எடுத்தாங்க. அதை இப்போ இஸ்லாமிய போரா இஸ்லாமிய இயக்கங்கள் வந்து அதை மாற்றி வச்சிருக்கு. அது இஸ்லாமிய இயக்கங்கள் வெற்றி பெறுங்கிற ஸ்டேஜ் வரும்போது திரும்பியும் பிரான்ஸ் படை உள்ள வந்து பிரச்சனையில பண்ணுது. இப்போ அதுல இருந்து அவங்க வெளியில வந்துட்டாங்க. இப்போ அல்ஜீரியாவும் ஒரே ஸ்டேட்டாக தான் இருக்கு. அது வந்து ரெண்டு மூணு ஸ்டேட், அங்கே ஒரு ஸ்டேட்டு, அங்கே ஒரு பாலஸ்தீன் ஸ்டேட்டு, அதான் மேற்கரையில் ஒரு பாலஸ்தீன் ஸ்டேட்டு, காசாவில் ஒரு பால அப்படியெல்லாம் இருக்கல, மொத்தமாக இருக்குது. அப்போ they will all have they will all have one thing in common, a single state all over the land. அதான் அந்த கான்ஃபரன்ஸோடைய முடிவு. இது வந்து கான்ஃபரன்ஸோடைய அறிக்கை விவாதம் ரொம்ப பெருசாக இருக்குது. அது எல்லாருக்கும் தெரியட்டும் இந்த மாதிரி சிந்தனைகள்ங்கிறதுக்காக ஆடியோவும் வெளியிட்டிருக்காங்க. அதையும் நம்ம இது குறையாம ஒரு நாற்பது நிமிஷமாவது கேட்க, நாற்பது இல்லது ஐம்பது நிமிஷமாவது கேட்க வேண்டிய வரும். ரைட்டப் அறிக்கை வந்து ரொம்ப பெருசு. அப்போ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே ஸ்டேட்டு, அதில் யூதர்களும் இருந்துட்டு வாழ்ந்து விட்டு போகலாம். இதுக்கு இஸ்லாத்துல தான் அழகிய முன்மாதிரி இருக்கு. அதை சிலர் சுட்டி காட்டி இருக்கிறாங்க. பாலஸ்தீனத்தில் இஸ்லாமிய ஆட்சி இருக்கும்போது கிறிஸ்தவர்கள் எல்லாரும் கிறிஸ்தவர்கள் யூதர்கள் எல்லாரும் நல்லா இருந்தாங்க. கலீஃபா உமர் ரலியல்லாஹு அதை பொறுப்பேற்று எல்லாருக்கும் வேண்டிய அவகாசத்தை செய்துவிட்டு போனார்கள். யூதர்கள் முனாஃபிக்தனத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் இருந்து, இப்போ கிறிஸ்தவர்களும் என்ன விரும்புறாங்கன்னா, எங்களையும் டார்கெட் பண்றான். முஸ்லீம்கள்ட்ட ஜெருசலம் இருந்த நேரத்துல நம்மளுடைய அடையாளம்னு நம்ம சொல்லக்கூடிய பெத்லகேம்ல இருந்து எல்லாமே வந்து பாதுகாப்பாக இருந்தது. இப்போ இவன் எல்லாரோட ஐடென்டிட்டியும் அழிக்கிறான் அப்படிங்கிறாங்க. அதனால பாலஸ்தீனத்துக்கு த இண்டிபெண்டன்ட் ஸ்டேட் எப்படி இருக்கணும்னா, இஸ்ரேல் உட்பட்ட எல்லா பாலஸ்தீனத்துக்கும் ஒரு ஸ்டேட்டு, அதை முஸ்லீம்கள் ஆள வேண்டும். இஸ்ரேலுக்கு வந்தேரிகள், இஸ்ரேலில் வந்து குடியமர்ந்தவர்கள் இருந்தால் இருந்து விட்டு போகட்டும் என்று அவர்கள் முடிவு செய்யலாம். ஒரு சிங்கிள் பாலஸ்தீன் ஸ்டேட். இது ஒரு இஸ்லாமிக் சொல்யூஷன் தான். ஆனால் அதுக்கு வியட்நாமில் என்ன நடந்தது, பிரெஞ்சு ரெவல்யூஷனில் என்ன நடந்தது, ஆப்பிரிக்கன் நேஷனல் காங்கிரஸ் என்ன செய்தது, அல்ஜீரியன் நேஷனல் லிபரேஷன் ஃப்ரண்ட் என்னாச்சுன்னு நிறைய வரலாற்று சான்றுகளை எடுத்து கொடுத்து ஒரே பாலஸ்தீன ஸ்டேட்டு தான் வேணும், அதில் யூதர்களை வா ஆட்சி செய்ய விட்டோம்னா திரும்ப இதே மாதிரி குழப்பங்கள் தான் நடக்கும். அதனால போராளிகள் குழுக்களுக்கு சரியான கைடன்ஸ் இருக்கு. இப்போ ஒரு ஐடியாலஜி, ஒரு இடத்த நிலத்தை ஆளுறதுக்கு ஒரு ஐடியாலஜி வேணும். அந்த ஐடியாலஜி இவங்கள்ட்ட தான் இருக்கு. எல்லா மக்களுக்கும், எல்லா சிறுபான்மையின சிறுபான்மைன்னு சொல்லக்கூடாது, ம மற்ற நம் மத நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் முழு சுதந்திரம். அவங்க அவங்க கோர்ட் வச்சுக்கலாம், அவங்க ப பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கலாம், அவங்க ஆலயங்களுக்கு இஸ்லாமிக் ஸ்டேட் பாதுகாப்பு கொடுக்கும், பாலஸ்தீனில் இது வரைக்கும் கொடுத்தது இன்னும் கொடுத்து இன்னும் கொடுக்கும்ங்கிற மாதிரி அந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இது உலகத்தில் உலக நிகழ்வுகளை வைத்து சொல்லப்படுகின்ற ஒரு தீர்வாக இருந்தாலும் இது இஸ்லாத்திய இஸ்லாம் சொன்ன தீர்வை நோக்கி போய்கொண்டு இருப்பதால் இது இப்பொழுது முஸ்லிம் நாடுகளிடம் அதிகமான அங்கீகாரத்தை பெறுகிறது, முஸ்லீம்களிடம் அதிகமான அங்கீகாரத்தை பெறுகிறது. இதை லண்டன்ல நடத்திருக்காங்க, அமெரிக்காவில் நடத்திருக்காங்க. இங்கே லெபனான்ல நடத்தணும்னு வரும்போது லெபனான் அரசாங்கம் தான் இடம் கொடுக்கல. மீதி எல்லா நாடுகளிலையும் சுற்றி சுற்றி இந்த ஐடியாலஜிக்கல் டிஸ்கஷன். ஆமாம், இதில் என்ன நமக்கு சந்தோஷமான செய்தி, பாலஸ்தீன் ஸ்டேட்டுங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. இன்னைக்குன்னா நாளைக்கு வரப்போகுது. ஆனால் அது எப்படி இருக்க வேண்டும் என்பது இந்த உலக உலக அரங்கில் ஒரு பெரிய விவாதமாக இருப்பது. போராளிகள் பெற்ற அல்லது எழுபத்தி ரெண்டாயிரம் ஷஹீதுகள் பெற்ற நிரந்தர வெற்றி. இணைந்திருந்தீர்கள். தகவல்களை தருகிறோம். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹ்.